வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் சங்கர் கண்ணன் பிறந்த நாள் புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து அன்னதானம் வழங்கினார் மாதவரம் வி. மூர்த்தி. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்ட கே. பொன் சங்கரலிங்கம் என்கின்ற சங்கர் கண்ணனின் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் ஈசானியமூர்த்தி கோவில் தெருவில் சங்கர் கண்ணனின் புதிய வழக்கறிஞர் அலுவலகத்தினை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் பி. ராஜேந்திரன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ். பரமசிவம், இணை செயலாளர் எஸ் எம் சீனிவாசன், ஒன்பதாவது வட்ட அதிமுக செயலாளர் சிற்றரசு ஆகியோருடன் மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.